Welcome back to Aanmeega Thuli channel. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் திதியும் சேர்ந்து வரக்கூடிய மிக சிறந்த நன்னாளான தைப்பூச நாள் பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானை நினைத்து செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முருகப்பெருமானின் தாயார் பார்வதி தனது மகனுக்கு தீமையை வெல்லும் ஆற்றல் கொண்ட வேலை பரிசாக அளித்தார். இந்த நன்னாளை தான் பக்தர்கள் தைப்பூசமாக கொண்டாட தொடங்கினார்கள். கிருத்திகை, வைகாசி விசாகம், சஷ்டி இப்படி முருகரை வழிபடுவதற்கு உகந்த நாட்கள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி தைப்பூசமும் மிக சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடும்போது நம்மை ஆட்டி படைக்கும் கஷ்டங்களும் அனைத்து துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழலாம். இந்த தைப்பூச நன்னாளில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூசம். இந்த தைப்பூச நாளில் முருகரை வழிபடுவதோடு சிவாலயங்களுக்கு சென்று சிவன் சக்தி வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் அன்றைய தினம் சிவன் கோயிலில் சிவனும் சக்தியும் இணைந்து நடனமாடுவார்கள். அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவர்கள் சிவன் சக்தியை அந்த நாளில் சென்று வழிபடலாம். தைப்பூச நன்னாளில் விரதம் அனுஷ்டித்து முருகரை வழிபட்டால் பல கோடி நன்மைகள் கிடைக்கும். குடும்பம் சுபிக்ஷம் பெறும். குழந்தை வரம் கிடைக்கவும், தடைப்பட்ட திருமணம் நடைபெறவும், சொந்த வீடு கனவு நிறைவேறவும், நல்ல வேலை கிடைக்கவும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவவும் இந்த வழிபாடை செய்யலாம். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க அவசியம் இந்த வழிபாடு செய்யணும். விரதம் இருக்கிறவங்க அன்றைய நாள் முழுவதுமே விரதம் இருந்து பால் பழம் மட்டுமே அருந்தி மாலை நேரம் விரதத்தை முடித்து கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவங்க முருகரை வணங்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க அன்றைய நாளில் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகன் சிலை அல்லது வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். முருகருடைய திருவுருவ படம் மட்டுமே வைத்திருக்கிறவங்க நாட்டு சர்க்கரை கலந்த பாலை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். வழிபாடு எப்படி செய்யணும்னா, காலையில் எழுந்து நீங்கள் குளித்துவிட்டு முதல்ல திருநீரை நெற்றியில் பூசிவிட்டு விரதம் இருக்கிறவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் அனுஷ்டிக்கலாம். தைப்பூச நாளில் அவசியம் பால் பூஜையில் இடம்பெற வேண்டும். அதை நீங்கள் அபிஷேகமாகவும் செய்யலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையில் பால் பாயசம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நைவேத்தியமாகவும் அவசியம் படைக்க வேண்டும். செவ்வரளி பூ சாற்றியும் முருகனை வழிபடுவது மிகவும் உகந்தது. சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் இப்படி நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம்.
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று அங்கே அபிஷேகத்துக்கு நீங்கள் பால் வாங்கி கொடுப்பது மிக மிக நல்ல பலன்களை தரும். காவடி எடுப்பது, பாத யாத்திரை செல்வது, பால் குடம் எடுப்பது, இப்படி பல வகையாக பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு அவர்களுடைய நேர்த்துக்கடனை செலுத்துவது வழக்கம். தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானுக்கு அவசியம் பாலை நைவேத்தியமாக வைத்து வழிபடும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும். வீட்டில் அல்லது முருகன் கோவிலில் அல்லது சிவாலயங்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுவதும் நல்ல பலனை தரும். தைப்பூச நாளில் கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், அப்புறம் கந்தல் அலங்காரம் போன்றவற்றை படிப்பதோ அல்லது கேட்பதோ மிக நல்ல பலன்கள் தரும். அதே மாதிரி சரவண பவா என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதி முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். முக்கியமாக அன்றைய நாளில் வெற்றிலை தீப வழிபாடு, மாவிளக்கு போடுவது அல்லது உங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியலனா குறைந்தபட்சம் ரெண்டு நெய் தீபம் அகல்ல ஏற்றி வைத்து வழிபட்டாலே போதும், உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லை, உங்கள் வேண்டுதலை அனைத்தையும் முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சொந்த வீடு கனவு நிறைவேறாமல் இருக்கும், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், வீடு கட்டிட்டு இருப்பாங்க, அது ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டு பாதியிலே நின்றுவிடும், நிறைவடையாமல் அப்படி பாதியிலே நின்ற வீடுகள் இருந்தாலோ அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க செங்கல் மீது தீபமேற்றி வழிபட்டால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அன்றைய நாளில் தைப்பூச நாளில் நீங்கள் இதெல்லாம் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். அதோடு மட்டும் இல்லை, முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வேண்டுதலும் வெகு விரைவிலேயே முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். சிவன் கோயிலுக்கு நீங்கள் அன்றைய நாளில் சுத்தமான நெய்யை தானமாக கொடுப்பதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். தைப்பூச நாளில் இந்த விஷயங்கள், இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்து முருகர் முருகப்பெருமானை வழிபடும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலங்கும் விலகி உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். பிரார்த்தனைகள் என்றைக்குமே நல்ல பலனுண்டு பிரார்த்தனைக்கு. அதனால் நீங்கள் அன்றைய நாளில் இதில் சொன்ன மாதிரியே நீங்கள் குறைந்தபட்சம் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபட்டாலே போதும், உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.